சமீபத்தில் வந்து கரூரில் வந்து ஒரு துயரமான சம்பவம் நடந்தது. அந்த துயரமான சம்பவத்தில் வந்து நிறைய உயிர்கள் வந்து அப்பாவி உயிர்கள் வந்து பலியானாங்க. இது வந்து மிக வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். ஆனால் இந்த வருத்தத்துக்குரிய விஷயத்துக்கு பின்னாடி நிறைய ஏதாவது சதி இருக்குமோ அப்படின்ற நிறைய கொஷின்களை வந்து என்ன பண்ணுறாங்க, சராசரி மக்கள் வந்து எழுப்புறாங்க. இப்போ வந்து ஆம்புலன்ஸ், 2 ஆம்புலன்ஸ் வந்து குறுக்கால போச்சு அப்படின்றாங்க. அந்த 2 ஆம்புலன்ஸ் வந்து அவ்வளோ கூட்ட நெரிசல் இருக்கக்கூடிய இடத்துல வந்து அந்த ஆம்புலன்ஸ் போகிறதுக்கான வழி என்ன? இப்போ ஆம்புலன்ஸுன்றது வேக வேகமாக போகக்கூடிய ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு வாகனம். அந்த வாகனம் என்ன பண்ணிருக்கும், கூட்டமாக இருந்ததுன்னா அதை தவிர்த்து கூட்டம் இல்லாத ஒரு பாதையில் எடுத்துகிட்டு போயிட்டு சீக்கிரமாக வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்து உயிரை காப்பாற்றலாம். அப்படி இல்லாத அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அந்த கூட்டத்தை உள்ளார போகிறதுக்கான அவசியம் என்ன வேண்டியிருக்கு அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த கூட்டம் வந்து கட்டுக்கடங்காமல் இருக்குது. 10,000 பேர் இருக்கிற இடத்துல 30,000 பேர் இருக்கிறாங்க. இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, காவல்துறை வந்து சரியான வந்து கண்காணிப்பு இல்லாத ஒழுங்குபடுத்தாத என்ன பண்ணியிருக்காங்க, அவ்வளோ கூட்டத்தை அனுபவிச்சிருக்கிறாங்க. கூட்டம் வந்து எல்லை மீறி போகிறத வந்து அனுபவிச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் செயற்கையாக வந்து ஒரு தள்ளுமுள்ளு வந்து அங்கே உருவாக்கியிருக்கிறாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. கூட்டம் அதிகமாக அதிகமாக ஏதோ ஒரு தள்ளுமுள்ளு வர ஆரம்பிச்சோன்னா மக்களுக்குள்ள ஒரு பேனிக் வந்திருக்குது. பேனிக் வந்து என்ன பண்ணிருக்காங்க, கூட்ட நெரிசல் ஒரு குழப்பங்கள்லாம் வந்திருக்கு. இதை வந்து திட்டமிட்டு செஞ்சாங்களா இல்லை வந்து இயல்பாக நடந்துச்சா அப்படின்றது வந்து அவங்களுக்கு தெரியல. அதுவும் ஒரு சந்தேகங்கள் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு இடத்துல கூட நிற்கிறதுக்கு இடம் இல்லாத மக்கள் என்ன பண்ணியிருக்காங்க, தவிச்சிருக்கிறாங்க. அங்கேயும் இங்கேயும் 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 போயிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணியிருக்கலாம், காவல்துறை என்ன பண்ணியிருக்கலாம், ஒழுங்குபடுத்திருக்கலாம். இல்லை வந்து இதுக்கு மேலே அந்த கூட்டம் உள்ளார போகக்கூடாது அப்படின்றத என்ன பண்ணியிருக்கலாம், தடுத்துருக்கலாம். அதெல்லாம் இல்லாத அவங்க என்ன பண்ணுறாங்க, அதை வேடிக்கை தான் பார்த்துருக்குறாங்க. 5000 காவலருக்கு மேலே இருந்தாங்க அப்படின்னு தமிழக அரசு சொல்லுது. ஆனால் நேரில் பார்த்த மக்கள் என்ன சொல்கிறாங்க, அவ்வளோ காவலர்கள்லாம் அங்கே இல்லை, கம்மியான ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு தான் பண்ணியிருந்தாங்க, அதனால தான் இவ்வளோ அசம்பாவிதத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நகர்ந்த நிகழ்வுகளும் வந்து சந்தேகத்தை ஏற்படுத்துது. இப்போ என்ன பண்ணுறாரு, உடனே செந்தில் பாலாஜி அந்த இடத்துக்கு வந்துடுறாரு, ஸ்பாட்டுக்கு வந்துடுறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷ் வந்துடுறாரு. 9 மணிக்கெல்லாம் என்ன பண்ணுறாரு, மா சுப்பிரமணியம் சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து ட்ரெயின் ஏறுறாரு. அதுக்கப்புறம் உதயநிதி அவர்களோட வந்து துபாய் பயணத்தை வந்து கேன்சல் பண்ணுறாங்க. அடுத்தது வந்து என்ன பண்ணுறாரு, முதலமைச்சர் என்ன பண்ணுறாரு, வேக வேகமாக வந்து ஃப்ளைட்டை பிடிச்சி வராரு. 10 லட்ச ரூபா நிவாரணத்தை கொடுத்துட்றாங்க, டக்குன்னு அறிவிக்கிறாங்க. எல்லாமே வந்து ஸ்பீடாக அரசு இயந்திரம்லாம் வேக வேகமாக வேலை செஞ்சு என்ன பண்ணுறாங்க, உடனே வந்து சம்பவ இடத்துக்கு வராங்க. இதே வந்து கள்ளக்குறிச்சியில் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட இதே 30-40 பேர் இறந்தாங்க கள்ளச்சாராயம். அப்போ முதல்வர் வரல. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, வேக வேகமாக வந்து ஸ்பாட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்க்குறப்ப வந்து தமிழக மக்களுக்கு ஒரு சந்தேகங்களை இன்னும் வந்து அதிகப்படுத்துது. இதில் வந்து இவ்வளோ ஆர்வம் காட்ட கண்டிப்பாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து அரசுன்ற முறையில் இவங்க வந்து வேகமாக துரிதமாக பணியாற்ற வேண்டியது வந்து இவர்களோட கடமை. அதை வந்து மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் வந்து இந்த விஷயத்தில் ரொம்ப வேகம் காட்டி என்ன பண்ணுறாங்க, அவங்க நிவாரணங்களாக இருக்குது எல்லாத்தையும் வேக வேகமாக அறிவிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நிறைய சந்தேகங்களை ஏற்படுத்துது. பாப்போம், விசாரணைக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு நபர் விசாரணை கமிஷன் அமைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க தமிழக அரசு. ஆனால் வந்து எதிர்கட்சிகள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இதை வந்து சிபிஐ விசாரிக்கணும், இது வந்து ஏதோ குற்றத்து இதில் சதி நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகம் இருக்குது, வேண்டுமென்றே திட்டமிட்டு ஏதோ சதி பண்ணியிருக்காங்க அப்படின்ற வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சந்தேகங்களை கிளப்புறாங்க. சிபிஐ விசாரணை வந்து கொடுக்குறாங்களா என்ன அப்படின்றது வந்து நம்ம தெரியல, போக போக பார்ப்போம். அந்த முழுமையான விசாரணையை வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் என்ன அப்படின்றது. இதில் 2 பேர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பேட்டி கொடுத்துருக்குறாங்க. ஒன்று வந்து அந்த இபி கரண்ட் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கட் பண்ணியிருக்காங்க. நடுவில் வந்து அவர் பேசிகிட்டே இருக்கக்குள்ள கரண்ட்டு கட் ஆகுது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து கூட்டம் அளவுக்கு அதிகமாக இருந்தது, போனது வந்ததுன்னு சொல்கிறாங்க. அந்த ஆசீர்வாதம் அப்படின்ற அந்த என்ன பண்ணுறாரு, காவலர் தலைமை இவர் வந்து என்ன பண்ணுறாரு, இது கொடுக்குறாரு, டேவிட் ஆசீர்வாதம் பேட்டி கொடுக்குறாரு. இவர்கள்லாம் வந்து பொதுவாகவே வந்து பொது வெளியில் வந்து பேட்டி கொடுக்க மாட்டார் அவர் பொதுவாகவே. ஆனால் இந்த விஷயத்தில் என்ன பண்ணுறாரு, வேக வேகமாக வந்து பேட்டி கொடுக்குறாரு. பேட்டி கொடுத்துட்டு என்ன பண்ணுறாரு, இதற்கு மிக முக்கியமான காரணங்கள் வந்து இந்த விஜய் ரசிகர்கள் தான். விஜய் ரசிகர்கள் என்ன பண்ணுறாங்க, கட்டுக்கடங்காத பேச்செல்லாம் கேட்காத கண்ணாப்பண்ணான்னு அவங்க கோஆப்ரேட் பண்ணாத இருந்தாங்க. ஈபி ஏன் வந்து கரண்ட்டு நிறுத்தினாங்க அப்படின்றதுக்கு வந்து காரணம் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க வந்து அந்த கம்பி மரத்தெல்லாம் ஏற்றாங்க, டிரான்ஸ்ஃபார்மர்லாம் ஏறி ஏறி இது பண்ணிகிட்டு இருந்தாங்க, அதனால் ஏதாவது உயிருக்கு அசம்பாவிதம் நடந்துமோ அப்படின்ட்டு என்ன பண்ணாங்க, கரண்ட்டை நிறுத்தணும், மற்றபடி வந்து வேறு எந்த காரணமும் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையான வந்து அறிக்கை கிடைச்சதுக்கப்புறம் தான், சிபிஐ விசாரணை நடந்ததுக்கப்புறம் அவங்க அறிக்கை தாக்கல் பண்ணதுக்கப்புறம் தான் உண்மையாக நடந்தது வந்து சரியா இல்லை வந்து கவனக்குறைவா அப்படின்றது தெரியும். என்ன இருந்தாலும் வந்து இந்த இழப்புகள் வந்து தாங்க முடியாத ஒன்று, ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்புகளை தான் வந்து சந்திச்சிருக்காங்க கரூர் மக்கள். ஆழ்ந்த இரங்கலும் ஆழ்ந்த வந்து அனுதாபங்களையும் எனது சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் கரூர் பற்றி வேறு ஏதாவது செய்திகள் இருந்தால் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த்.